ஹீரோவான KPY Bala வாங்கின சம்பளத்தை என்ன பண்ணிருக்கிறாரு தெரியுமா? உண்மையிலேயே இவர் ஹீரோ தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ KPY பாலாவை பயங்கரமாக வாழ்த்திட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சின்ன திரையில கலக்கு போவது யாரு, குக்கு வித் கோமாளி ஷோ இந்த மாதிரியான பல நிகழ்ச்சிகள் மூலியமா பிரபலமானவர் தான் பாலா. கலக்கு போவது யாரு நிகழ்ச்சி அவருக்கு நல்ல ஒரு பேரையும் புகழையும் கொடுக்க KPY Bala அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள்னால அழைக்கப்படுறாரு. அந்த நிகழ்ச்சியிலிருந்து குக்கு வித் கோமாளி ஷோ பக்கம் வந்தவர் பயங்கர ரைமிங் காமெடி பண்ணி பெரிய அளவில் புகழ் பெற்றார். அந்த நிகழ்ச்சியிலிருந்தே அப்படியே நிறையவே தனியார் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு வந்தவர் மக்களுக்கு சேவையுமே செஞ்சுட்டு வராரு. அதாவது அவர் தான் சம்பாதிக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு கஷ்டத்தில் இருக்கிற பலருக்குமே உதவி பண்ணிட்டு வராரு. இந்த நிலையில காமெடி நாயகனா வலம் வந்த பாலா இப்போ Gandhi Kannadi அப்படிங்கிற படம் மூலியமா ஹீரோவா அறிமுகமாகி இருக்கிறாரு. இந்த படத்துக்காக அவர் வாங்கின சம்பளத்தை வச்சுக்கிட்டு 2 குடும்பங்களுக்கு புதுசாக வீடுமே கட்டி கொடுத்துருக்கிறாரு. இந்த மனசு தான் இப்போ மக்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா பாராட்டிட்டு வராங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா படங்களில் தான் ஹீரோயிசம் காட்டுவாங்க. ஹீரோ மாதிரி நிறைய பேருக்கு உதவி பண்ணுற மாதிரி படங்களில் தான் நம்ம அவங்கள பார்க்க முடியும். ஆனால் பாலா பார்த்தீங்கன்னா நிஜத்திலேயே ஒரு ஹீரோவாக வந்துட்டு வாழ்ந்துட்டு வராரு. ஸோ அவர் நடித்த திரைப்படம் வெற்றி அடையணும் அப்படிங்கிற மாதிரி பாலாவோட நல்ல மனசுக்காகவாச்சும் அது கண்டிப்பாக வெற்றி அடையணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா இப்போ பாலாவுக்கு வந்துட்டு வாழ்த்து மழை பொழிஞ்சிட்டு வராங்க. ஸோ எனிவே நம்மளுடைய சேனல் சார்பாகவும் பாலா மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.